Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் இந்தியன் Geography கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். ஓகே, வாங்க படிக்கலாம். இந்தியாவின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் எது? ஆன்சர் கோதுமை. உலக உயிரின பரவலுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது டேஷ் ஆகும். ஆன்சர் வாழிடங்களை மாற்றம் செய்யும் மனிதனின் நடவடிக்கைகள். புளூவியோமீட்டர் எதனை அளக்க பயன்படுகிறது? ஆன்சர் மழை. சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வானியல் அலகு. டேஷ் மஞ்சள் நிறமுடைய தாது. ஆன்சர் லிமோனைட். கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் எந்த பிரதேசம் அதிக அளவில் சதவீதத்தில் காடுகளின் பரப்பளவை கொண்டது? ஆன்சர் தீபகற்ப பீடபூமி. கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் எவ்வளவு? ஆன்சர் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மீட்டர். மின்னணு கழிவுகளில் அதிகம் காணப்படும் உலோகம்? ஆன்சர் காப்பர். போலோமீட்டரை பயன்படுத்தி இதனை அளவிடலாம். ஆன்சர் வெப்ப கதிர்வீச்சு. இந்திய மேற்கு கடற்கரையின் மிகப்பெரிய துறைமுகம் எது? ஆன்சர் கண்ட்லா துறைமுகம். ஜீலம் நதி உற்பத்தியாகும் மாநிலம்? ஆன்சர் ஜம்மு மற்றும் காஷ்மீர். காதர் புதிய வண்டல் மண், பாங்கர் பழைய வண்டல். So three four two one option A. மத்திய நீர்வழி போக்குவரத்து கழகத்தின் தலைமையகம் உள்ள இடம்? ஆன்சர் நொய்டா. ரீம் அலகை பயன்படுத்தி அளக்கப்படும் பொருள் எது? ஆன்சர் காகிதம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க விகிதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது.
சிறு பிளவு ஆண்டு. ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி அட்சரேகையும் காணப்படுவது தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. ஆசியாவின் டெட்ராய்டு என்றழைக்கப்படும் இடம் சென்னை. இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை டேஷ் வழியாக செல்கிறது. மிர்சாபூர். மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள மிகப்பெரிய துறைமுகம் கண்ட்லா. மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே அமைந்துள்ள பனியாற்றிலிருந்து தோன்றும் நதி பிரம்மபுத்திரா. பறவை பாத டெல்டாவிற்கு மிகச்சிறந்த உதாரணம் எது? மிசிசிபி. கரிசல் மண் எனப்படுவது ரீகர். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகை அளவு என்ன? ஆயிரத்து இருநூத்தி பத்து மில்லியன். இந்திய அணுசக்தி கழகத்தின் முதல் தலைவர் யார்? ஹோமி ஜே பாபா. கணினி என்ற மின்னணு சாதனத்தை கண்டுபிடித்தவர் சார்லஸ் பாபேஜ். இந்தியாவில் அமைந்துள்ள அணுமின் உற்பத்தி நிலையத்தை பொறுத்துக. Maharashtra Tarapur, Karnataka Kaiga, Rajasthan Rawatbhata, Tamil Nadu Kudankulam. Four three one two. Option B. பிறப்பிலே எல்லா மனிதர்களும் சமம் என்ற கூற்றை கூறியவர் ஜான் லாக். சிறப்பு வாய்ந்த நிறுவனங்களில் ஒன்றான யுனெஸ்கோ டேஷாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து. உலகிலேயே மிக உயரமான பீடபூமி எது? திபெத். இந்தியாவில் பிறப்பு விகிதம் எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது? பிறப்பு விகிதம் is equal to ஒரு ஆண்டில் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை டிவைடட் பை ஆண்டின் மத்தியில் மக்கள் தொகை இன்டு தௌசண்ட். இளஞ்சிவப்பு புரட்சி இதனுடன் தொடர்புடையது.
கனிகள். சப்தத்தின் அளவினை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் டெசிபல் மீட்டர். இந்தியாவின் மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் எது? சுந்தரவன காடுகள். உலகின் உயரமான சாலை இவற்றிற்கு இடையே கட்டப்பட்டுள்ளது. மணாலியில் இருந்து லெக் வரை. உலக வானிலை அமைப்பின்படி சூறாவளி என்பது காற்றின் வேகம் டேஷ் அளவிற்கு அதிகரிக்கும் போது கண்டறியப்படுகிறது. அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பர் மணி. உலகின் முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக் ஒன் விண்ணில் ஏவப்பட்ட ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு. பின்வருவனவற்றுள் எது விண்ணில் உயர்மட்ட மேகங்கள் ஆகும்? கீற்று மேகம். இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி எது? சாம்பார். சூரியனை மிக விரைவாக சுற்றும் கோள் எது? புதன். அணு ஆயுத தடை ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்ட ஆண்டு எது? ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூணு. பின்வரும் தேசிய பூங்காக்களை கவனி. கியோலதியோ தேசிய பூங்கா, டாச்சிகாம் தேசிய பூங்கா, கிர் தேசிய பூங்கா, மானாஸ் தேசிய பூங்கா. மேற்கண்ட தேசிய பூங்காக்களில் எது அல்லது எவை கடகரேகைக்கு வடக்கில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஒன்று, இரண்டு, நாலு மட்டும். இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் எது? பாரதீப். சணல் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள இந்திய மாநிலம் மேற்கு வங்காளம். இந்தியாவில் ரயில் போக்குவரத்து திட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று. மேகாலயா எந்த மாநிலத்தினுள் சுயாட்சி மாநிலமாக உருவாக்கப்பட்டது? அஸ்ஸாம். இந்தியாவின் எந்த மாநிலம் கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது? கேரளா. கீழுள்ளவற்றுள் பசுமை குடில் வாயு எது? Carbon dioxide. சம்பல் என்பது எந்த ஆற்றின் துணையாறு? யமுனா. கீழ்கண்டவற்றுள் மிகச் சிறிய ஆறு எது?
தாமோதர். கீழ்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. முட்டை, வெள்ளி புரட்சி, உரம், சாம்பல் புரட்சி, தேன், பொன் புரட்சி, தோல், பழுப்பு புரட்சி. Option A three four two one. Hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.